நண்பர்களே, இன்று தாஹா இன்சினை நாம் சந்திக்கின்றோம். நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திக்கின்றோம். முக்கியமாக இப்போ இந்த அனுர மீட்டர் தொடர்பாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் வந்து மிகவும் மெதுவாகவே அனுரகுமார திசாநாயக்கா தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்றார் என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அது நல்ல விஷயம் தான். என்னன்னா, அரசியல்வாதிகளை கண்காணிப்பது, அவர்கள் எவ்வாறு வேலை செய்கின்றார்கள் என்பது தொடர்பாக பார்வை பார்ப்பது, பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது சம்பந்தமாகவும் மற்றும் பல விடயங்கள் தொடர்பாகவும் பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப அனுரகுமார திசாநாயக்கா தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்ற ஒரு விஷயம் இருக்குது. அது ஒன்று. இப்ப கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஆஹ் இன்னும் நான்கு வருடங்கள் தான் எல்லா முழு ஆட்சியும் இருக்கிறது.
பத்து மாதங்கள்
அடுத்தது வருவாரா வரமாட்டாரா என்று யாருக்கும் தெரியாத ஒரு சூழ்நிலை. ஆகவே வந்து இப்ப அனுரகுமார திசாநாயக்கா மக்களினுடைய வாக்குறுதிகளை பூர்த்தி செய்யவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. மக்களுடைய எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறைவடைந்த மாதிரி இருக்குது. இவர் செய்வாரா மாட்டாரா என்ற ஒரு தளமல் நிலைமை இருக்கிறது. என்ன நிலைமை இப்ப இலங்கையில?
மேனிஃபெஸ்டோ, எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி குறித்து தான் இந்த அனுர மீட்டர் என்ற விஷயத்தில் அந்த வெப்சைட்டில் பேசப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆறு வீதம் அளவிலே நாங்கள் அதை செய்து முடித்திருக்கிறோம் என்றதை அவர்கள் அதை ஆராய்ந்த அளவிலே ஆராய் அந்த ஆய்வறிக்கையிலே அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆறு வீதம் முழுமைப்படுத்தியுள்ளோம். கிட்டத்தட்ட பத்து மாத காலங்களுக்குள்ளே நாங்கள் ஆறு வீதம் அளவை அதை முழுமைப்படுத்தியுள்ளோம். அதாவது பதினைந்து வீதம் அளவிலே நாங்கள் தொடக்க நிலையில் இருக்கிறோம். முப்பத்தைந்து வீதம் வந்து கிட்டத்தட்ட அறவாசி செய்து செய்யாத நிலையில் இருக்கின்றது என்ற அடிப்படையில் தான் அது பேசப்படுது. நாற்பத்தஞ்சு வீதம் நாங்கள் இதுவரையில் எதுவும் பேசப்படவில்லை என்று குறிப்பாக ஒரு இருபத்தி ரெண்டு விடயங்களை அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கின்றார்கள்.
செய்யல.
அதிலே TAMIL அரசியல் கைதிகள் விடயம், மற்றது பிடிஏ நீக்கம், இது போன்ற மிக முக்கியமான சில விடயங்களை தான் அதிலே பேசியிருக்கின்றார்கள். ஒரு விடயத்தை நாங்கள் அவதானிக்க வேண்டும். எங்களுக்கு மக்களுடைய ஆணை வழங்கப்பட்டுள்ளது. முதலில் எங்களுக்கு மக்கள் ஆணை வழங்கினார்கள். அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஜனாதிபதி தேர்தலினூடாக அவருடைய ஜனாதிபதிக்கான அங்கீகாரத்தையும், அதன் பின் அதைத் தொடர்ந்து பாராளுமன்ற அங்கீகாரம் கிடைத்தது. இந்த இரண்டும் மாத்திரம் எங்களுடைய முழுமையான அபிவிருத்தியிலே மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு போதாத நிலை இருந்தது. அதற்கு பின் நாங்கள் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் வைத்தோம். எதிர்வரும் காலங்களில் மாகாண சபை வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. அது அது நிலைமையை பொறுத்து
அதான் சரி, மாகாண சபை தேர்தல் எப்ப நடைபெறும் என்ற ஒரு கேள்வி இருக்கு.
மாகாண சபை தேர்தலுக்கான சூழலை அமைத்துக் கொண்டிருக்கணும். சில விடயங்கள் அதில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டமா அல்லது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தோடு அதுக்கு ப்ளஸ் கேட்கின்றார்கள் அல்லது அதை ப்ளஸ் மைனஸ் செய்ய வேண்டுமா என்ற சில விடயங்கள் எல்லாம் நிறைய TAMIL தரப்போடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்கிறது. பேச்சுவார்த்தை நடத்தியவன் அதிலே அவர்கள் அவர்கள்
ஆனா இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலே நிறைய பேர் பிரதேச சபைகள்ல கூட நிறைய அங்கத்தவர்கள் இன்னும் நியமிக்கப்படவில்லை என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. என்னது?
இல்லை இல்லை உள்ளூராட்சி சபை தேர்தலிலே முழுமையாக எங்களுக்கு எங்களுடைய கட்சியினூடாக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிரதேசங்களை முழுமையாக நாங்கள் எங்களுடைய முழு எங்களுடைய அதிகாரங்களோடு எங்களுடைய உறுப்பினர்களோடு நாங்கள் அமைத்திருக்கோம். அதற்கு பின் சில கட்சிகளுடைய ஓடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி அல்ல சில உறுப்பினர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை வைத்து கிட்டத்தட்ட இருநூற்றி அறுபத்தாறு சபைகளை எங்களுக்கு கைப்பற்றக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. இதில் இருநூற்றி இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தஞ்சு சபைகள் நாங்கள் பொது நிறுவி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொன்றாக மீதி ஒரு இருபத்தி முப்பது லட்சம் நிறுவ வேண்டியிருக்கின்றது. அதை நிறுவி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் பேச வருகின்றேன். இந்த மூன்று அதிகாரங்களும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றதன் பின் தான் எங்களுடைய முழுமையான வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்தோம் என்று சொல்ல முடியும். ஜனாதிபதியான வந்தவுடனே எங்களுக்கு அவருடைய முழுமையான நிறைவேற்ற அதிகாரத்தை கொண்டு சில விடயங்களை செய்திருந்தார். ஆனால் அவ்வாறு செய்யவில்லை. என்றால் அந்த நேரம் செய்திருப்போமாக இருந்தால் பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் வெற்றி கொள்வதற்காக அவ்வாறான விடயத்தை வைத்து நாங்கள் செய்தோம் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைப்பார்கள். எனவே எந்த விதமான அவ்வாறான அரசியல் ரீதியாக தப்பான ரீதியில் சொத்து குவிப்பு, ஊழல் குற்றச்சாட்டுகள், கொலை குற்றச்சாட்டுகள், இவ்வாறான குற்றச்சாட்டுகள் இருந்தவர்களை நாங்கள் எந்த விதத்திலும் அந்த நீதித்துறையினூடாக நாங்கள் அவர்களை நடவடிக்கை எடுக்க வெளிக்கிடவில்லை. அதற்கு பின் பாராளுமன்ற தேர்தலும் வந்தது. பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னும் உள்ளூராட்சி சபை சபை தேர்தல் நடக்கும் வரையிலே நாங்கள் எந்த விதமான அந்த மாதிரியான விடயங்களை செய்யவில்லை. ஏனென்றால்
ஏனெண்டா ஏனெண்டா வாக்கு போயிடும் என்ற பயம்.
இல்லை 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 வாக்கு போயிருன்ற பயம் இல்லை. எங்களுக்கு வாக்குகளை நிறைவே மக்கள் எதிர்பார்த்தது அவர்கள் கண் முழுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். ராஜபக்ச குடும்பத்தினரும் ராஜபக்ச குடும்பத்தினரோடு இருந்த ஏனைய ஊழல்வாதிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மக்கள் எழுச்சி போராட்டமே நடந்தது. முழுமையாக அந்த சந்தர்ப்பத்தில் இருநூத்தி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு தேவையில்லை என்ற அடிப்படையில் மக்களுடைய எதிர்பார்ப்பு மக்கள் எழுச்சி போராட்டத்தில்
ஆனா இப்ப அனுரவனுடைய நம்பிக்கை இல்லாம போகுது. ஏன்னா தண்டிக்கிறார்கள் தண்டிக்கிறார்கள் பிரச்சனை இருக்கு.
இல்லை நிச்சயம். அதாவது அதாவது இப்படித்தான். அதாவது சோசியல் மீடியாவிலையும் ஒரு சில மீடியாக்களும் எதிர்த்தரப்பினரும் மக்களினுடைய அதிருப்தியினூடாக ஓரங்கட்டப்பட்ட எதிர்த்தரப்பினருடைய வாதமே தான் அவ்வாறு இருக்கின்றதே தவிர
ஆனா இது எவ்வளவு காலத்துக்கு நீங்க இப்படி சொல்லி கொண்டிருப்பீங்க?
இல்லை நாங்கள் அவ்வாறு சொல்ல, இதுதான் உண்மையான, அதாவது உங்களுடைய கேள்வி ஒரு ஒரு ஊடகவியல், நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விடயம் தான். ஒரு ஊடகவியலாளருடைய கேள்வி அவர் எதிர் இருக்கக்கூடியவர் வைப்பது, நீங்கள் ஒரு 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 விடயத்தை எதிர்பார்ப்பீர்கள், ஒரு ஒரு விடையை எதிர்பார்ப்பீர்கள், அந்த விடையின் மூலமாக எடுத்துக்கொள்ளும் முடிவு வரைக்கும் நீங்கள் முயற்சிப்பீர்கள். அடுத்தது யதார்த்தமான உண்மையை பேசப்படும். இன்னும் ஒன்று இருக்கிறது, நான் இந்த கட்சி சார்ந்திருக்கிறேன்னா அந்த கட்சியை நான் பாதுகாப்பதற்காக விடையளிப்பேன். நிச்சயமாக நான் இந்த மூன்றாவது இடத்திலோ முதலாவது இடத்திலோ நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறேன், நான் உண்மையையும் யதார்த்தத்தையும் பேசக்கூடிய ஒரு நிலை இருக்கு.
மையத்தில் இருக்கிறீங்க.
உண்மையையும் யதார்த்தத்தையும் பேசக்கூடிய இடத்தில் தான் நான் இருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். எனவே உண்மையை தான் பேசுகிறேன். மக்களுடைய நிலை நிச்சயமாக மக்கள் எதிர்ப்பு இருப்பாளர்களாக இருந்தால் ஒரு ஒரு சுமூகமான நிலையிலே அவர்களுடைய செயற்பாடுகள் இருக்காது. வரிச்சுமை இருக்கின்றது என்ற அடிப்படையில் ஒரு சிலர் பேசுகின்றார்கள். வரி என்பது ஒரு நாட்டுக்கு அவசியமான ஒரு ஒரு நாட்டை, ஒரு அரசியலை, அரசை கட்டி செல்வதாக இருந்தால், கொண்டு செல்வதாக இருந்தால் வரி விதிக்கப்பட வேண்டும். ஆனால் தாறுமாறான வரி வரியின் மூலமாக அந்த அரசியல்வாதிகளும் அவர்களை சார்ந்தவர்களும் ஒரு சிலரும் அனுபவிக்கக்கூடிய இடத்திலிருந்து நாங்கள் தள்ளி நிற்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும், அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏனைய உறுப்பினர்களும் தங்களுக்காக வழங்கப்படுகின்ற அத்தனைகளையும், சுகபோகங்களையும் அவர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற எக்ஸ்ட்ரா தீமனா எல்லாற்றையும் எல்லாவற்றையும் விட்டுக் கொடுத்திருக்கிறார். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பஸ்ஸிலே தான் பயணிக்கின்றார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வீடு வாசல்களை கூட அவர்கள் கை தங்களுக்காக பயன்படுத்தவில்லை. பொதுவான இடத்துக்கு வருவார், பாராளுமன்றத்துக்கு வந்தால் எவ்வளவு எவ்வளவு அவர்களுடைய செலவுகளை குறைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் அதை விட்டு கொடுத்து தான் இப்போது செய்கிறார்.
இல்ல இது சரி, இது வந்து நீங்க விட்டு கொடுக்குற வேற சரி. இது ஒரு இந்த நடைமுறை வந்து இலங்கைக்கு புதுசு என்னபடியா நாங்க திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை நாங்க பேசுறோம். பஸ்ல போறார் வாரார் என்று உண்மைதான். ஏன்னா அப்படிதான் இருக்க வேண்டும். ஏன்னா பழைய அரசியல்வாதிகள் அப்படி இருந்தார்கள், ஒரு சிலர் இருந்தார்கள். ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்த வரி வந்து எப்படி இருக்க வேணும்னா, காமராஜர் அடிக்கடி சொல்கின்ற ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி மாவில ஒரு முடி விழுந்தா இப்படி மெதுவா இழுத்தெடுக்க முடியுமோ அதே போலத்தான் மக்களுக்கு நோவினை இல்லாம வரி விதிக்கணும்.
புத்தரும் புத்தரும் சொல்லுகின்ற வரி அவ்வாறு தான். எவ்வாறு பூவை நாங்கள் மரத்திலிருந்து மெதுவாக பறிக்கின்றோமோ அந்த அடிப்படையில தான் வரி என்பது இருக்கிறது.
திரும்ப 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 இந்த வரி மக்களுக்கு நெரு நெருக்குதலா இருக்கு.
இல்லை, அதாவது ஐஎம்எஃப் இடம் கொண்டு போய் விட்டது யாரு? இங்க கடந்த கால அரசாங்கங்கள் வந்து இவர்கள் கடன் எடுத்தே பழகியவர்கள். ஐஎம்எஃப் இடம் கொண்டு போய் விட்டது ரணில் விக்ரமசிங்கே. இருந்தாலும் அதை விட்டு எங்களுக்கு வெளியேறாத நிலைமை எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் அதுதான். தேசிய உற்பத்தி இல்லை, தேசிய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வரி இல்லை, தேசிய ரீதியான சில விடயங்கள் செய்வதற்கு எங்களுக்கு தேசிய ரீதியான விடயங்களை செய்வதற்கு எங்களுக்கு சகலவிதமான ஆதரவுகளும் இல்லாத நிலையிலே நாங்கள் கடன் பெற்ற நிலையிலே தான் நாங்கள் இந்த விடயத்தை செய்கிறோம். அவர் ஐஎம்எஃபினுடைய கட்டுப்பாட்டின் அடிப்படையிலே வரி தான் அவர்களுடைய கடனை அடைப்பதற்கு ஒரே ஆப்ஷன்.
இல்ல இவனா எவ்வளவு காலத்துக்கு பணம் இல்லை பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறது.
பணம் இல்லை என்றதில்லை, ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் அறிக்கையை விட்டிருக்கின்றது. ஐஎம்எஃப் சொல்லிவிட்டது, கூடிய விரைவில் நான்காம் கட்ட ரீதியாக கொடுக்கப்படுகின்ற அந்த கடன் கூடிய விரைவில் இந்த ஐஎம்எஃப் கடனில் இருந்து இலங்கை நாடு விடுபட போகின்றது, இந்த அரசாங்கத்தின் மீது நடவடிக்கையை நாங்கள் திருப்தி கொள்கிறோம் என்ற அடிப்படையில் ஐஎம்எஃப் அறிவித்தது.
அது என்ன இன்னும் ஒரு விஷயம் ஒண்ணு
ஒரு கடன் கொடுத்தவர், ஒரு நாட்டிற்கு கடன் கொடுத்த ஒரு தரப்பினர் இந்த நாடு அந்த இடத்திலிருந்து விடுபட போகின்றது என்ற விடயத்தை தெரிவிக்கிறார்கள் என்றால், எப்போதும் கடன் கொடுப்பவர்கள் இவர்களை கடனாளியாக வைத்துக் கொள்ளத்தான் பார்ப்பார். ஆனால் அந்த நா கொடுத்த தரப்பினரே சொல்லுகின்றால் இந்த நாடு அதிலிருந்து விடுபட போகின்றது ஒரு நிலைமையை சொல்கின்றார் என்றால் நாடு அந்த அபிவிருத்தி பாதையிலே செல்லுகின்றது, இந்த வரிச்சுமையிலிருந்து நாட்டை குறைப்பதற்கான வழியிலே இவர்கள் செல்கின்றார்கள் என்று அவர்கள் அடையாளம் காண்கின்றார்.
இன்னும் ஒரு விஷயம் ஒண்ணு அடிக்கடி பத்திரிகைகளை கடந்த வாரம் முழுக்க பேசப்பட ஒரு விஷயம், டில்வின் சில்வா பிரதமராக போகிறார், சீனா வந்து புஷ் பண்ணுதுன்னு. அது என்ன கதை?
இல்லை, அவர் பதவிக்கு தேவையாக இருந்திருந்தால் இந்த நாட்டினுடைய பாராளுமன்ற உரிமையை பெற்ற நேரமும் ஜனாதிபதி ஆன உடனுமே அந்த அதை அவர் பெற்றிருப்பார். கொள்கை ரீதியாக கொள்கையிலே சரியான அளவிலே இருக்கக்கூடியவர்கள். எந்த தரப்பினர் அவ்வாறான விடயத்தை சொன்னாலும் கூட நிச்சயமாக அவருக்குரிய பொறுப்பு ஒட்டுமொத்த கொள்கை ரீதியான விடயங்களை அவர் பொறுப்புற செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இருக்கின்றார். நிச்சயமாக அந்த இடத்துக்கு
ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு. இப்ப டில்வின் சில்வா வாரது வராது ரெண்டாவது பிரச்சனை. அவர் வந்து பிரதமர் ஆயினா கட்டாயம் என்பிபிக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் வரும்.
நிச்சயமாக வராது. அது ஒரு எல்லாருடைய ஆசையும் ஆர்வமாக இருக்கின்றது. என்பிபி என்பதும் ஜேவிபி என்பதும் கொள்கை அளவிலே நாங்கள் இடதுசாரிகள். என்பிபிஓ என்று இணைந்திருக்கக்கூடிய அனைவருமே நாங்கள் கொள்கை அளவிலே இடதுசாரிகள். இடதுசாரி கொள்கையில் இருக்கின்ற எங்களுக்குள் ஏன் முரண்பாடு வரப்போகின்றது?
ஆ சரி, ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப ஹரிணி ஒரு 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 முகமாக இருக்கிறான். இப்ப ஹரிணி வந்து வெளிநாட்டு தூதுவர்களோடு பேசுறான், நல்ல அறிவான ஒரு பிரதமராக இருக்கிறான்னு எல்லாரும் அவ விரும்புறாங்க. அப்ப டில்வின் சில்வா இதுக்குள்ள போனாருன்னா அது ஒரு உடைவாக வரும் தானே.
அவர் வரமாட்டார் என்று சொல்லக்குள்ள அவர் வருவார் என்ற வாதத்தை வைப்பதே பிழையாகி போகின்றது.
நெருப்பில்லாம் புகையுமா? எப்படி அது வந்தது?
இல்லை, இது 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 எதிர்த்தரப்பினர்கள் வந்து என்பி அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். என்பிபி ஜேவிபி என்பது வேறு, இவர்களை இரண்டுக்கு இரண்டாக சொல்லி ரணில் விக்ரமசிங்க நிறைய வேலை தான் இதெல்லாம். அந்த இப்படி சொல்லி இவங்களை உடைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. எங்களுக்கு உடைக்கிறதுக்கு வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் கொள்கை ரீதியாக இடதுசாரிகள். இடதுசாரிகளாக இருக்கின்ற போது, இடதுசாரி கொள்கையில் இருக்கின்ற போது ஏன் நாங்கள் உடைத்துக் கொள்ள வேண்டும், உடைய வேண்டும், பிரிந்து செல்ல வேண்டும்? ஒற்றுமைப்பட்டிருக்கிறோம் இடதுசாரிகள். இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் ஒற்றுமைப்பட்டிருக்கிறோம். ஒற்றுமைப்பட்டு தான் இந்த இந்த நாட்டிற்காக இந்த கொள்கையினூடாக இந்த இவ்வாறு ஒரு இடதுசாரி கொள்கையுடைய ஆட்சி அமைப்பது என்பதே ரொம்ப சவுத் ஏசியா குழுக்குங்கிறது ரொம்ப கடினமான விடயம். இடதுசாரி ஆட்சி அமைந்து விட்டால் அந்த ஆட்சியை கலைக்க முடியாது என்பது முதலாளித்துவ பொருளாதார பொருளாதாரவாதிகளுக்கும் திறந்த பொருளாதார கொள்கைவாதிகளுக்கும் தெரிந்த விடயம். உதாரணத்திற்கு INDIA விலே கேரளா, கேரளாவிலே நடக்கின்ற ஆட்சி என்பது இடதுசாரி ஆட்சி.
அது கா ஆண்டாண்டு காலமாக மக்கள் அவரை விரும்புகிறாங்க.
ஆனால் அவர்கள் அந்த ஆட்சியை கைப்பற்றியதன் பின் இன்று வரையிலேயும் பாஜகவுடைய எந்த தில்லாலங்கடி வேலையும் அவங்களால செய்ய முடியாமல் இருக்கு.
ஆனா அவர்கள் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் ஒரு தொகுதியை அவர்களால் கைப்பற்ற முடியாமல் இருக்கிறது. எனவே இடதுசாரி சிந்தனை என்பது மக்கள் ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான ஒரு கட்சி, மக்களுக்கான என்றுதான் அதில் முழுமையாக இருக்கின்றது. அதை உடைத்து விட முடியாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருக்கிறார். எனவே இவர்களுடைய வேறு ஊன்றிவிடக்கூடாது என்பதற்காக இவ்வாறான விடயங்களை செய்ய முற்படுகின்றார்கள். நாங்கள் இடதுசாரிகள், இடதுசாரி கொள்கையிலே இணைந்தவர்கள், எங்களுக்கு பிரிய வேண்டிய அவசியம் இல்லை. இடதுசாரிகள் என்பது நிச்சயமாக அவர்களுடைய தங்களுடைய சுயநலங்களுக்காக வந்தவர்கள் அல்ல.
இவ துறந்து சொல்லுங்க. இப்ப துமிந்த துமிந்த சில்வா தானே அந்த கோல்டு இது வச்சிருந்தார், ஆயுதம் வச்சிருந்தார் அனுராதபுரம் மாவட்டம்.
ஆயுதம் வைத்திருந்தார். அனுராதபுரம் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்பட்டு முன்னாள் பாராளுமன்றம்.
அதான் இப்ப என்ன ஒரு முக்கியமான ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் பார்த்தேன். ஊடகவியலாளர் கேட்டார், Duminda Silva A K forty seven வச்சிருக்கிறார், அவருக்கு பிடிஏ பாயாது, ஏன் ஒரு அப்பாவி முஸ்லிம் மீது பிடிஏ பாயுதுன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு தானே. நீங்க வந்து இப்ப கட்சி அதெல்லாம் விட்டுட்டு இது என்ன இது என்ன இது ஏன் இப்படி ஒரு அப்பாவி முஸ்லீம்? உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஏதாவது செஞ்சாலும் உங்கள பிடிஏ பாயும்.
பிடிஏ குற்ற அதாவது பிடிஏ சட்டத்தின் அடிப்படையிலே நான் குற்றம் செய்தாலும் அது ஜனாதிபதி குற்றம் செய்திருந்தாலும் அவரை பாய் அவருக்கு எதிராக பிடிஏ தடுத்து விசாரணை செய்யப்படும். ஆனால் துமிந்த சில்வாவுக்கு கோர்ட்ஸ் ஆர்டரின் மூலமாக மீண்டும் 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 பிணை வழங்கப்படாமல் அவர் வைத்து அவரை விசாரிக்கப்பட்டார். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஐம்பது நாட்களுக்கு மேல் அவர் விசாரிக்கப்பட்டார். சாதாரண சட்டத்தின் கீழ் அவரை விசாரிப்பது என்பது பிடிஏயை நாங்கள் நீக்கப் போகிறோம் என்பது நல்ல உதாரணம். இது நீதித்துறையினூடாக சாதாரண சட்டத்தினூடாக பிடிஏயை கொண்டு, அதாவது அவரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான ஒரு சட்டம் இருக்கின்ற போதும் அந்த சட்டம் இல்லாமல் நாங்கள் அதை நடைமுறை கட்டி பார்ப்போம்.
சரி, அப்ப இஸ்ரேல் கொடியை மிதிச்சக்கு உடனே பிடிஏ.
இஸ்ரேல் அது வெறுமனையாக வெளிப்படையாக காட்டக்கூடிய விடயம். ஐடியாலஜிஸை பார்க்கும், அந்த அந்த பாதிக்கப்பட்டவருடைய ஐடியாலஜிஸ் எப்படி இருக்கின்றதுன்னு அவர்கள் அவ அதிலே அவதானிக்கிறார்கள். இவ்வாறானவர்கள் ஊடாக மீண்டும் அவ்வாறான ஒரு சூழல் ஏற்பட்டு பயங்கரவாத நடவடிக்கைகளுக்குள்ளே இளைஞர்களை இழுத்துச் செல்லக்கூடிய ஒரு சூழல் வர வேண்டாம் என்றால் அதற்கான சில நடவடிக்கைகளையும் அதற்கான அணையையும் கட்ட வேண்டிய தேவை இருக்கு.
ஆனா இன்னொரு விஷயமே, அவர் லைஃபே முடிஞ்சது.
வெறுமனே
நீங்க வந்து அவர் பிடிஏயின் கீழ் கைது செய்யப்பட்டவர்னா அவர் ஒரு கரெக்டர் சர்டிபிகேட் எங்காலும் போய் எடுக்கலாமா? அவர் வாழ்க்கை முடிஞ்சது இல்லையா?
இல்லையே பிடிஏல இதுன்னு சொன்னதுக்கு இப்போ இது அவ இல்லை, அவ்வாறு அதில் குற்றச்சாட்டில் இல்லை என்ற அடிப்படையில் அவர் நிரூபித்து வெளியே விட்டு விடுதலை செய்த பிறகு அங்கே ஒரு பிரச்சனை வரப்போறது இல்லையா? குற்றச்சாட்டு நாங்கள் சிறைச்சாலைகளையே சிறைச்சாலைகளுக்கு சென்றவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிறைச்சாலைகளை புனர்நிர்மாணம் செய்வதற்கான நடவடிக்கைகளே எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க செயற்திட்டங்களை சென்று கொண்டிருக்கிறார். உள்ளுக்கு இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு அவர்களுக்கு ஒரு பயிற்சி முகாம்கள் வழங்கப்பட்டு சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டு அவர்களும் சமூகத்தோடு இணைந்து சமூகத்திலே அவர்கள் தொழில் வாய்ப்புகளை பெறுவதற்குரிய வாய்ப்புகளை அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற போது இதல்ல. அதாவது பிடிஏ என்பது ஒரு பயங்கரவாத தடை சட்டம், பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் இவ்வாறு வருகின்றது என்பதை மக்களுக்கு வழங்கப்படுது. ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நீக்கப் போகிறோம், நீக்கப் போகிறோம்.
எப்ப எப்ப
எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அது பயங்கரவாத சட்டத்துக்கு ஐம்பது வயது, ஜேஆருடைய காலத்தில் என்று என்று பார்த்தா இன்றைக்கு ஐம்பது வயது. இந்த பொருளாதார வீழ்ச்சி என்பது கூட இந்த நாட்டின் இந்த நிலைமைக்கு வந்த பொருளாதார வீழ்ச்சி என்பது அதுக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தாறு வயது. இவற்றை மீண்டும் கட்டி எழுப்பது நீக்குவது என்பது வெறுமனே ஒரு ராத்திரியில செய்து முடிக்கிற விஷயம் அல்ல. அதன் மூலமாக கைது பொருள் பிடிஏ நீக்கிவிட்டால் அதன் மூலமாக கைது செய்யப்பட்ட அனைவருமே வெளியில வெளியில போடணும். அவங்களை ஏதாவது குற்றச்சாட்டுகளை வச்சு நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும் அல்லது அவங்களை வெளியே விட்டுறணும். சட்டமே இல்லாத போது சட்டத்தின் மீது கைது செய்யப்பட்ட
ஆண்டாண்டு காலமாக இருக்கின்ற TAMIL அரசியல் கைதிகளுடைய பிரச்சனை தானே முக்கியமான பிரச்சனை.
ஓ நிச்சயமாக TAMIL அரசியல் கைதிகளுக்காக நாங்கள் அவர்களை வெளியிலே விடுவதற்கு சொன்னால் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றதா தீர விசாரிக்கப்பட வேண்டும். அவ்வாறு அவர்கள் ஒன்றுமே ஒரு விசாரணை இல்லாமல் வெளியில விடுவார்கள். ஏன் கைது செய்தீர்கள்?
இப்ப வந்து விசா இல்ல இல்ல இப்ப வந்து விசாரணை கைதிகளாகத்தானே உள்ள இருக்கிறார்கள்.
சர்வதேச ஓ இன்னும் அவர்கள்
இன்னுமே எந்த வித எத்தனை வருஷத்துக்கு இன்னும் கொண்டு போற பிரச்சனை.
எந்த விதமான குற்றச்சாட்டு இது, அதாவது நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்ற செல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் இதுவே நடை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இப்போது மறுசீரமைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. காவல்துறையினரும் நீதித்துறை சுதந்திரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. காவல்துறை மறுசீரமைக்கப்பட்டு கொண்டு வருகின்ற புதிய நியமனங்கள், ஒரு உதாரண உதாரணத்துக்கு என்னுடைய சாணி அபேசேகர் அவருடைய நியமனம் என்பது முன்னால் இருந்த ஒரு தேசபந்து தென்னக்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு அவரே கைது செய்யக்கூடிய அளவுக்கு காவல்துறை வளர்ந்திருக்கு. வெறுமனே மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றார் என்ற அடிப்படையிலே போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் நீக்கப்படுகின்ற நிலைமை வந்து வருகிறது.
ஆனா இப்ப ஷானியை போட்டது நல்ல விஷயம். ஏன்னா அவர் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து வசீம் தாஜுதீன் போன்ற எல்லா வழக்குகளும் அவர் வந்து கையாண்ட ஒரு மனிதர், ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி. ஆனா என்ன பிரச்சனைனா இப்ப ஃபைல் துளைஞ்சு போட்டு ஃபைல் துளைஞ்சு போச்சுன்னு தானே சொல்றீங்க. அப்ப திரும்ப அவர் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமே. அப்ப சாட்சி இறந்து விட்டார்கள், ஃபைல் துளைந்து விட்டது, எப்படி ஷானி வந்து வேலை செய்யறது?
அதாவது சாட்சிகள் அளிக்கப்பட்டது என்பது உண்மை, அதாவது கை கையளிக்கப்பட்டதல்ல, அவை இல்லாமலாக்கப்பட்டது என்பது உண்மை. கடந்த கால அரசாங்கத்தில் அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்த குற்றவாளிகள், குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள், அதனோடு தொடர்புடையவர்களுடைய சகல ஆதாரங்களும் வசீம் தாஜுதீன் போன்றவர், அதே மாதிரி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போன்ற விடயங்கள் இருந்ததெல்லாம் அந்த அறிக்கையெல்லாம் பிழை. அவர் மெதமுலான மஹிந்த ராஜபக்சே அவருடைய வீட்டிலே வைத்து எழுதப்பட்டவை என்ற அடிப்படையிலே விமர்சனம் வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. அவ்வாறானவை இவற்றை முடியுமான அளவு அதற்கான தக தரவுகளை திரட்டுவதற்கு ஒரு கால அவகாசம் தேவை. வசீம் தாஜுதீனுடைய எலும்புகளே உக்கி போயிருக்கும். மீண்டும் அந்த எலும்பை எடுத்து நாங்கள் பரிசோதனை நடத்த முடியாது. எனவே அந்த பரிசோதனையில் ஈடுபட்ட அதிகாரிகள் உயிரோடு இருக்கக்கூடியவர்களை மீண்டும் விசாரணைக்கு எடுக்க வேண்டி வரணும்.
ஆனா ஆனா சொல்
எடுத்து அவர்களுடைய உண்மையான விசாரணைகளை மீண்டும் வாக்குமூலங்களை பெற்று அதன் மூலம் தண்டனை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் அதை கொண்டு வரக்கூடிய நிலைமை
இப்ப நேர்மையான அதிகாரிகள் அந்த நேரத்துல சிஐடியினர் இருந்து விசாரித்து உண்மையில தாஜுதீன் உடைய வசீம் தாஜி தாஜுதீனுடைய கொலை தொடர்பான ஒரு சொல்லிட்டான அறிக்கைகளை வெளியிட்டார்கள். ஆனா அந்த அறிக்கைகளே இல்லை இப்ப.
இல்லை. இவ்வாறான நிலைமையில எவ்வாறு குற்றவாளிகள் இவர்கள் தான் குற்றவாளி சட்டத்தின் முன் நீதித்துறைக்கு கொண்டு போகும்போது சட்டத்தின் முன் நிறுத்துகின்ற போது குற்றவாளிகளுக்கான அத்தனை ஆதாரங்களும் இருக்க வேண்டும். சட்டங்களுக்கு முன் கொண்டு போய் ஆதாரம் இல்லாமல் நிப்பாட்டி போட்டு போனால் நீதித்துறை சொல்லும் இவர் குற்றப்பட்டவர்.
அதனால் தான் அனுரகுமாரன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. இவர் செய்வாரா? இப்ப வரேன் ஒரு நிமிஷம். என்னன்னா இப்ப ரணில் விக்ரமசிங்க மஹிந்தக்கு சார்பா இருப்பார், மஹிந்த ரணிலுக்கு சார்பா இருப்பார். அனுர வந்து இந்த ரெண்டு பேருக்கும் சார்பா இருக்கிறாரான்ற பிரச்சனை ஒன்று இருக்குது.
நிச்சயமா இல்லை, நிச்சயமா இல்லை. அந்த தேவைப்பாடும் இல்லை.
எப்படி நீங்க சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க?
அந்த தேவைப்பாடும் அந்த தே அந்த தேவைப்பாடு இல்லை.
என்ன எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க?
மஹிந்த அரசாங்கத்தையும் ரணிலுடைய அரசாங்கத்தையும் வெறுத்து மக்கள் எங்களுக்கு ஆணை தந்திருக்கிறார். ஆணை தந்த மக்களை நாங்கள் அவர்களுடைய தேவைகளையும் அவர்களுடைய அபிலாசைகளையும் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு இவருக்கு இருக்கு. இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர் அவர்களை அரசரிப்பாராக மீண்டும் எங்களுடைய இடதுசாரி கொள்கையுடைய ஆட்சியை நாங்கள் அமைக்க வேண்டிய சூழலுக்குள் நாங்கள் அவர்களை ஆதரிப்போமா என்றால், அவருக்கு சார்பாக நடப்போம் என்றால் எங்களுடைய ஆட்சியை அமைத்துக் கொள்வதற்கான அடுத்த கட்டம் எங்களுக்கு நகர முடியாது. எங்கள் இந்த இந்த கை கைப்பற்ற மூன்று வீதமாக இருந்து நாங்கள் இந்த ஆட்சியை கைப்பற்றினாங்கள் திரும்பவும் இந்த ஆட்சியை வேறொருவர் கையிலே நாங்கள் கையளிக்கிறதுக்கு விருப்பப்படுவோமா? ஒரு ஆட்சி என்ற அடிப்படையில். அப்ப நாங்கள் எதுக்காக அவர்களோட போய் இணையோம்? இது வந்து எதிர்த்தரப்பினர்கள் சொல்லக்கூடிய வாதம். அவர் ரணிலை ஆதரிக்கிறார், ரணிலை பாதுகாக்கிறார், மஹிந்தையை பாதுகாக்கிறார் என்ற அடிப்படையில் மக்களை சொல்வதன் மூலம் மக்களுக்கு மக்களிடம் இருக்கக்கூடிய ஆதரவை எங்களிடமிருந்து பிரித்து விடலாம் நினைக்கிறார்கள். நிச்சயமாக அவ்வாறு அல்ல. இப்போது நடைபெறுகின்ற க விசாரணைகள் நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் வந்த பின் போடப்பட்ட எந்த ஒரு குற்றச்சாட்டுகளோ அல்லது பிழைகளோ இல்லை. ராஜித சேனாரத்ன கடைசியாக ராஜித சேனாரத்ன விடயத்தில் வரையிலும் அனைத்துமே முன்னர் போடப்பட்ட வழக்குகள் தான் இப்போ தூசி தட்டப்படுகின்றது. இதே அரசியல் பழிவாங்கலாக சொல்லவும் முடியாது. அரசியல் பழிவாங்கலாக இருந்தால் நாங்கள் புதிதாக ஒரு வழக்கை ஒரு குற்றவாளியை பிடித்து அவருக்கான குற்றங்களை சுமத்த வேண்டும். ஆனால் இது ஏற்கனவே கடந்த அரசாங்கத்தில் இருந்த குற்றச்சாட்டுகள்.
ஆனா உதயகம்மன்வில மற்றும் மொட்டு கட்சியினர் அரசியல் பழிவாங்கல் என்று தானே சொல்றாரு.
அதாவது அவங்க அரசியல் பழிவாங்கலன்னு சொல்றேன்னு சொன்னால் அவர்கள் அரசியல் காலத்தில் இருந்த போது செய்த குற்றங்கள், அவர்கள் ஏதோ ஒரு குற்றத்தை செய்யப்படுகின்ற போது அவர்கள் எங்களுக்கு ஏதாவது செய்திருக்கோம், நாங்கள் பழிவாங்க. உங்களுக்கு நான் ஏதாவது செய்யறது நீங்கள் எனக்கு பழிவாங்க. எங்களுக்கு எதுவுமே செய்யலை, எங்களோட ஆட்சி காலத்தில் எங்களுக்கு நீங்கள் எதுவும் செய்யலை, நாங்கள் ஏன் பழி வாங்கணும்? குற்றம் செய்தீர்கள், தண்டிக்கப்படுகின்றீர்கள். உப்பு தின்னீங்கன்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும். தாகத்தோடு இருந்தால் செத்து போய்த்துருவீங்க. அதனால எங்களுக்கு எங்களுடைய மூன்று உறுப்பினர்கள் இருந்தார்கள் ஜேவிபி. நாங்கள் பழி வாங்குகிறோம் என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்கே பழி வாங்குகிறார் சொல்லலாம். ஏனென்றால் அவர் பட்டலந்த வதை முகாமிலே நேரடியாக எங்களை அவர் கொலை செய்தார் என்ற அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டார்.
ஆனா இப்ப
பாராளுமன்றத்திலே அவர் அதுக்கான விசாரணை நடைபெற்றது. அவருக்கு அவ்வாறு அவரே நாங்கள் ஏதாவது செய்கிறோம்னால் அது அது எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் செய்ததுக்கான பழி வாங்கலன்னு சொல்ல முடியும். இது அவ்வாறு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாதவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள்.
ஆனா மக்களோட கதைக்கிற நேரத்துல அவங்க சொல்றாங்க ஒக்குமை காகிதமாய் இப்ப என்று சொல்லித்தானே சொல்றாங்க. அவரு இப்ப மா மாற்றம் தெரியுது இல்ல அவர்.
மக் அதாவது மக்கள் ஆணையை தருகின்றார்கள். எல்லா மக்களுடைய ஆசையும் அபிலாசையும் எதிர்பார்ப்பும் என்பது மூன்று மாசத்துல எல்லாரையும் முடிச்சு பிடிச்சி உள்ளுக்கு போட்டோம். இதுதான் மக்களுடைய ஆசை. மூன்று மாசத்துல போனால் அது வந்து ஒரு ஒரு காட்டு தர்பார் நடத்தக்கூடிய ஒருவர்களாக இருந்தால் நீதித்துறையை சுதந்திரமாக இயக்கக்கூடிய நிறைவேற்ற அதிகாரம் உடைய ஜனாதிபதி முறைமை இருக்கின்ற போது ஜனாதிபதியிடம் அந்த அதிகாரம் இருக்கின்ற போது ஜனாதிபதிக்கு வேண்டால் கோட்டாபய ராஜபக்ச செஞ்ச மாதிரி எல்லாரையும் பிடிச்சி சரத் பொன்சேகா அவர்களை பிடிச்சி உள்ளுக்கு போட்ட மாதிரி போடலாம். அது சர்வதேச ரீதியிலும் எங்களுக்கு விமர்சனத்தை ஏற்படுத்தும். மக்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் நீதியை கையில் எடுத்த குற்றச்சாட்டுக்குள் உள்ளாக்கப்படுவோம். அப்படி அவ்வாறு அல்ல. குற்றங்கள் நிரூபிக்கப்பட வேண்டும், சாட்சியங்கள் சரியாக அமைய வேண்டும். சாட்சியங்களூடாக கெஹலிய ரம்புக்கள் கொண்டு குடும்பத்தோட நாங்கள் குடும்ப பேக்கேஜோட உள்ளுக்கு அனுப்ப வேண்டிய சூழல்.
இப்ப என்னன்னா இது என்னன்னா தமிழாக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை, அரசியல் கைதிகள் பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, காணாமல் போனவர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. அவ இப்படியே இழுத்துட்டு போனா, நீங்க சொன்னீங்க ஒரு சொல்ல ஒண்ணு என்னன்னா, சர்வதேச ரீதியாக நாங்கள் பின் பின்னுக்கு தள்ளப்படுவோம் அல்லது அவர்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாவோம், இந்த பயத்துல வந்து ஓடிக்கொண்டிருக்கலாமா? ஒரு முடிவு கட்ட வேண்டும் இல்லையா?
கட்டம். இப்ப உதாரணத்துக்கு செம்மணி விடயத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். செம்மணி விடயம் அதிகமாக ஊடகங்களில் பேசப்பட்ட விடயம். கடந்த ஆட்சி காலங்களில் குறைந்தபட்சம் இந்த இந்த அரசாங்கத்தின் போது எடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் அளவுக்கு தோண்ட விட்டார்களா?
இல்ல.
இல்லை. கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்றுக்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் தோண்டப்பட்டிருக்கின்றது. அதிலே நிரூபணமாக இருக்கின்றது இது கொலை செய்யப்பட்டவர்கள் தான், இந்த துப்பாக்கி சூட்டுகள் ரவைகளோடு துளைக்கப்பட்டது, அடித்து கொல்லப்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே அது இது யாருமே மனிதகுலம் ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு குழந்தை பிள்ளைகளை கூட தாட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே பேசப்படுகிறது. இந்த சந்தர்ப்பம் வருகின்ற போது அடுத்த தரப்பினரும் பேசுகின்றார்கள், முஸ்லீம் தரப்பினர் பேசுகின்றார்கள், ரோஃபகியும் பேசுகின்றார்கள், முஸ்லீம்களுக்கு இவ்வாறான விடயம் இடம்பெற்றது மட்டக்களப்பிலே அவையும் கிண்டப்பட வேண்டும் என்று. இதை தடுப்பதற்காக அல்ல, இது நீதி கேட்கறதுக்கு நீதி கேட்பதற்கு சரியான தருணம் என்பதால் பாதிக்கப்பட்ட அனைவருமே இதை நீதி கேட்கின்றார்கள். நம்முடைய மிகவே மிகவும் அந்த அதாவது சாதிய ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒருவர் தான் அருண் சித்தார்த்தன் சொல்லக்கூடியவர்.
ம்
அவர் குறிப்பிடுகிறார், பல இடங்களை அவர் குறிப்பிட்டு காட்டுகிறார். இந்த இடத்திலே புலிகளால் கொல்லப்பட்டவர்கள், புலிகளால் தாட்டி புதைக்கப்பட்டவர், அதுவும் கிண்டப்பட வேண்டும் என்று பல இடங்களை அவர் அடையாளப்படுத்துகிறார்.
துணுக்கால போய் துணுக்காயில போய்
துணுக்காய், அதே மாதிரி பல இடங்கள் அவர் குறிப்பிட்டு சொல்கிறார். எனவே நீதி விசாரணை நடத்துவதற்கும் மக் அதாவது அந்த தரப்பினர், பாதிக்கப்பட்ட தரப்பினர் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறார். இவர்களிடம் கேட்டால் எங்களுக்கு அதுக்கான நீதி கிடைக்கும்.
இல்ல நம்பிக்கையா அல்லது வந்து அதை திசை திருப்புறதா இந்த இந்த துணுக்காய் விஷயம் வந்து?
எவ்வாறு திசை திருப்பது? துணுக்காய் விடயத்தை விட செம்மணி விடயத்தை கிண்டுவதற்கு அரசாங்கம் நிதி வழங்குகிறது, கிண்டுகிறோம், அதை தோண்டி அதற்கான ஆதாரங்களை திரட்டுகிறோம். அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ, அந்த செம்மணியிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை ஏனைய பிரதேசங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இருக்கிறது. அது முஸ்லீம் தரப்பாக இருக்கலாம், TAMIL தரப்பாக இருக்கலாம், அல்லது புலிகளால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். அதே உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. அந்த உரிமையை அவர்கள் கேட்கின்றார். அரசாங்கம் அதை கிண்டுவதா தோண்டுவதா, அதற்கான நிதி வழங்குவதா, வழங்கப்பட முடியுமா முடியாதா என்பதை அரசாங்கம் தீர்மானிக்கும். அவ்வாறு கிண்டப்பட்டால், இப்போ உதாரணத்துக்கு முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார்கள், ஹாஜிகள் கொல்லப்பட்டார்கள், புதைக்கப்பட்டார்கள். அதே மாதிரி துணுக்காயிலையும் இடம்பெற்றது TAMIL தரப்பினர் கொல்லப்பட்டார்கள். தொண்ணூறாம் ஆண்டு அந்த சலீம் முகாமிலே புலிகளோடு இருந்த புலிகள் இயக்க உறுப்பினர் முஸ்லீம் உறுப்பினர்களே தொண்ணூத்தி ஆறுக்கும் அதிகமானவர்கள் அந்த இடத்திலே முஸ்லீம்கள் கொண்டு அதுங்க அந்த தாட்டப்பட்டார்கள் என்று அந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் மூலமாக அந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டது. அவ்வாறாக இருந்தால் அது தோண்டப்படும் இடத்து யாருக்கு அந்த குற்றச்சாட்டை வைப்பது, யாருக்கு தண்டனை வழங்குவது ஒரு ஒரு நில நடைமுறை சிக்கல் இருக்கின்றது. புலிகள் இல்லை, யாருக்கு மீது அதை தோணும், அதுக்கு செலவழிக்கிறது சரியா பிள்ளையா அரசாங்கம் முடிவெடுக்கும். இதை நாங்கள் கிண்டுறதால, அது கிண்டுறதுக்கு செலவழிக்கிறதால அந்த செலவு தான் போகுமே தவிர அது நாங்கள் செய்தது சரி. யாருக்கு குற்றம் சாட்டுது? புலிகள் குற்றவாளிகள், குற்றவாளிகள் அல்லது புலிகள் சர்வதேச ரீதியாக தடை செய்யப்பட வேண்டியவர் என்று மாத்திரமே நிரூபிக்க முடியும். ஏற்கனவே அவர்களுக்கான பல தடை உத்தரவுகள் இருந்து கொண்டிருக்கின்றது, புலிகளுக்கான தடை உத்தரவுகள் இருந்து கொண்டிருக்கிறது. சர்வதேச ரீதியிலே சர்வதேச நாடுகளை அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற போது அரச தரப்பினர் அரசினூடாக வழங்கப்பட்ட இராணுவத்தினூடாக அந்த யுத்த தர்மங்களை மீறி செயற்பட்ட ரீதியில் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும், தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆறுக்கும் அதிகமானவர்கள் மரண தண்டனை கைதிகளாகவும் இருக்கின்றார்கள், மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அடிப்படையில் மீ மீதமுள்ள குற்றவாளிகள் இருப்பார்கள், அவர்கள் தண்டனை வழங்க முடியாது. அரசு தரப்பினர் அவர் உயிரோடு இருக்கின்றார்கள், அந்த அடிப்படையில் வழங்க. அதனால் அந்த செம்மணியிலே இடம்பெற்றது அரசு தரப்பினரால் செய்யப்பட்டது. அதிலே கைது செய்யப்பட்ட ஒரு ஊடாகவே அடையாளப்படுத்தப்பட்ட இடங்கள் தான் அது கிண்டப்படுது.
நிறைவாக இப்ப ஜேவிபியில என்ன நிலைமை இருக்குது இப்ப இப்ப உள்ள சூழ்நிலையில வந்து இப்ப நான் சொன்னேன் தானே, பொதுமக்கள் சொல்றாங்க எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லைன்னு. அவ எப்ப இதற்கான தீர்வு கிடைக்கும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். என்ன எப்ப கிடைக்கும்?
அது நான் சொல்ற அடிக்கடி சொல்ற விஷயம்தான், தேசிய உற்பத்தி, தேசிய வருமானம்
எப்ப?
நீண்ட கால விடயம். எழுபத்தாறு வருடகால பொருளாதார வீழ்ச்சியை கட்டி எழுப்பது என்பது வெறுமனே எங்களுடைய ஆட்சி காலத்திற்குள் குறுகிய காலத்திற்குள் செய்யலாம். எங்களுடைய ஆட்சி காலத்துக்குள் அதை நாங்கள் கட்டி எழுப்புவோம்.
என்னன்னா இப்ப எவ்வளவு காலம் நாங்கள் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறது? ஏற்கனவே நாங்கள் தாராளமான இடம் இருக்கு, பார்க்கிற இடமெல்லாம் தென்னம்,
எங்களுடைய அரசாங்கம் வந்ததற்கு பின் எங்கேயாவது நிதி உதவி கட்டி சென்றோமா?
அது தெரியாம இருக்கும், தெரியாம எடுப்பாங்க.
எப்படி தெரியாம எடுக்கிறது? ஒரு அரசாங்கம் ஒரு அரசாங்கத்துக்கு உதவி செய்ய என்பது அந்த அரசாங்கம் அவங்க அவங்க ஆடிட்டிங் செய்யணும், சும்மா தூக்கி கொடுக்க முடியாது. INDIA ஒரு ரெண்டாயிரம் கோடியை காசை கொடுக்குறேன்னா அவங்க அந்த நாட்டுக்கு அவன் ஆடிட்டிங் செய்யணும், காட்டணும். அவன்கிட்ட பொக்கெட்ல இருந்து கொடுக்குற ஆசை இல்லை. ஒரு அரசாங்கம் அரசாங்கத்துக்கு செய்யும்போது எங்கேயாவது நாங்கள் எங்கேயாவது நாங்கள் கடன் பெற்றிருக்கிறோமா?
அண்மையிலையும் அண்மை அண்மையிலும் INDIA நிதியுதவி கொடுத்திருக்கு
ஐஎம்எஃப் தவிர, ரணில் விக்ரமசிங்க அடிச்ச அந்த எக்ரிமெண்டின் அடிப்படையில் ஐஎம்எஃப் தவிர நாங்கள் எங்கேயாவது கடன் பெற்றிருக்கின்றோம்?
இல்லையே. ரணில் விக்ரமசிங்க மீது
அல்லது நிதி உதவிகள் என்று ஏதாவது நாடுகள் எங்களுக்கு வந்து கொட்டு கொண்டு வந்து கொட்டுறாங்களா?
சைனா தருதானே
சைனா தந்திருக்குது, ஆரம்பத்துல தந்தது. அதுக்கு பிறகு வேற ஏதாவது நாடுகள் வந்து கொட்டுதா? சைனா தன்னுடைய ஆதிக்கத்தை இந்த நாட்டிற்குள் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவுடைய ஆதிக்கம் இந்த நாட்டுக்குள் வந்துவிட்டால் பிராந்திய ரீதியாக அவர்களுக்கு பிரச்சனை வரும் என்ற அடிப்படையில் சைனாவுடைய நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே இருக்கு.
இல்ல கடனே ஒரு டூ சரி two point five three billion சின்ன ஒரு காசு, ஒரு சின்ன. இப்ப பாருங்க சல்மான்
ஒரு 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 one billion two billion trillion கணக்கில் கொண்டு கொழும்பு மாநகர சபையை புனர்நிர்மாணம் செய்து தருவதற்காக நாடு போட்டி போட்டுக் கொண்டது.
இப்ப சல்மானை வந்து ஐநூற்றி ஐம்பது பில்லியனுக்கு ஆயுதம் வாங்குறார். ஐநூற்றி ஐம்பது பில்லியன், இதங்கட ஒரு மூன்று நாலு பில்லியன் பிரச்சனை. இதையே தீர்க்க இல்லாம இருக்கு. என்ன பிரச்சனை?
அது எங்களுடைய நிலைமை வந்து கடன் வாங்கி செலவழித்து பழகிட்டாங்க.
இப்போ அந்த நிலையிலிருந்து மாற்றணும். முதலாவது கல்ச்சரை மாற்ற வேண்டியிருக்கு. ஒரு நிலைமை வந்தால் நாங்கள் இருக்கின்றதை சமாளித்து எங்களை வளர்த்து கொண்டு நாங்கள் அந்த விடயத்தை சாதிக்க வேண்டும் என்ற நிலையை மக்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டியிருக்கு. மக்களுடைய மனோநிலையை மாற்ற வேண்டியிருக்குது. என்னதான் பிரச்சனைன்னு டக்குன்னு ஒருத்தர் போய் கடன் வாங்கி நாங்கள் சமாளிச்சிடலாம் என்ற நிலை மாற வேண்டியிருக்குது. அந்த நிலையை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நான் கடன் எதுவும் எடுக்கவில்லை. எங்களுடைய நாடு, எங்களுடைய அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியதன் பின் நாங்கள் இதுவரையிலே எந்த கடனும் யாரிடம் கேட்கவில்லை. ஐஎம்எஃப் தவிர ஐஎம்எஃப் நாங்கள் கேட்ட கடன் அல்ல. ஐஎம்எஃபின் அடிப்படையில் அவர்கள் கட்டம் கட்டமாக தருகின்ற இந்தந்த விடயங்களில் சில நாலாவது கட்டமாக தர நீங்கள் விரும்பின மாதிரி செலவழிங்க நாங்கள் சொல்றாங்க. எங்களோட தேவைக்கு நீங்கள் பயன்படுங்க.
ஆனா டாக்ஸி டாக்ஸி ஏற்றி மக்களை அமர்த்துங்கன்னு சொல்றோம்.
ஐஎம்எஃப் கட்டுப்பாடே அதுதான், எக்ரிமெண்டே அதுதான். ரணில் விக்ரமசிங்க அடிச்ச எக்ரிமெண்டே அதுதான்.
அவர தலையில மட்டும் போட்டுட்டு விடலாமா?
அவர் தலையில போறேன்னு அவர் செய்யறதுக்கு அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும். அந்த பொறுப்புல நாங்கள் வெளியாக போறோம் என்பதுக்கு நாங்கள் அடையாளம் காட்டுறோம்.
சரி, அவர் என்ன செய்திருக்கலாம் யோசிக்கிறீங்க ரணில்?
யாருக்கு தேசிய வருமானத்தை நாங்கள் செய்த மாதிரி அவர் தேசிய வருமானத்தை கொண்டு வரதுக்குரிய வழியை செய்திருக்கு.
மிக நன்றி தான். இவ்வளவு நேரமும் பல முக்கியமான விஷயங்களை நாம் பேசினோம்.
நிறைய விடயங்கள் கேள்வி தொங்கி நிற்கின்றது. உண்மையிலேயே எனக்கு ஒரு குறுகிய கால நேரத்துக்குள் நீங்கள் உங்களுடைய நிறைய கேள்விகள் கேட்டதுக்கு முழுமையான விடையை எனக்கு அளிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கவில்லை, அதுக்கான அவகாசம் இல்லை. இன்னொரு சந்தர்ப்பத்தில் விரிவாக நாங்கள் அதை கட்டாயம் பேச வேண்டும்.
பாருவோம், பேசுவோம். மிக நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கட்டாயமா நிச்சயமாக.